அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் வந்து ராமலிங்கம். இப்போது என் பேர் வந்து அப்துல் ரஹ்மான். நான் இஸ்லாத்தை தழுவி இருக்கிறேன். நான் இஸ்லாம் எப்படி எனக்கு கிடைச்சதுன்னா, எஃப் ஃபோனில் எஃப்எம் ரேடியோவில் அந்த பயான் சம்பந்தமான செய்திகள் வரும். அதை கேட்டுக்கிட்டு இருந்தேன். எனக்கு வந்து மரணத்தினுடைய பயம் கொஞ்சம் மனசில் ஏற்பட்டுச்சு. நம்மளுடைய மரணம் எப்படி இருக்கும், நம்ம எப்படி இறப்போம் அப்படின்ற ஒரு பயம் மனசில் இருந்துச்சு. அது ஏற்படும்போது பள்ளிவாசல்லாம் எனக்கு போய் பார்க்குற ஒரு சூழ்நிலை, அங்கெல்லாம் ஒன்றா நின்று தொழும்போது நாமளும் இதேமாரி முஸ்லீமாக மாறுவோமா அப்படின்ற ஒரு மனநிலை ஏற்பட்டுச்சு. என்னுடைய சகோதரர், அவர் பேர் சொல்லலை, அவர் வந்து அவர்கிட்ட போய் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கணும்னு சொல்லும்போது, இல்லை அது ஒரு கடினமான செயல்னு சொல்லிட்டு சொன்னார். அவர்கிட்ட சரி நம்ம இதெல்லாம் வந்து ஒரு சிரமமானதாக இருக்கும் போலன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் கழித்து என்னுடைய என் கூட படித்த நண்பர் ஒருத்தரோட ஃபோனில் தொடர்பு கொண்டு நான் இதுமாரி இஸ்லாத்தை ஏற்றுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி வாங்க நீங்கள் பள்ளிவாசலில் வாங்க நம்ம நான் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிவாசல் நோக்கி வந்தேன். அவங்க வந்து இஸ்லாத்தை அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன், வேறு இறைவன் இல்லை, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் நம்மளுடைய தூதர், அவருடைய வாழ்க்கை வழிமுறை தான் நம்ம நடக்கணும், வேறு இறைவன்களை வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் களிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன். அந்த பள்ளியினுடைய தொடர்பு வச்சுக்கிட்டு அங்கே இருக்கிற இமாம்கள் வந்து மார்க்க சம்பந்தமான விஷயங்களை எப்படி தொழுவணும், எப்படி நடந்துக்கணும், எப்படி சாப்பிட்ணும், என்னுடைய இஸ்லாம் சகோதரர்களும் இமாம்களும் எனக்கு வந்து இஸ்லாத்தை அவங்க சொல்கிற பயான், அவங்க சொல்கிற செய்திகளை கேட்டு அதன்படி என்னால் இயன்றவரை மார்க்கத்தை கற்றுக்கிட்டு அதன்படி நான் நடைமுறைப்படுத்திட்டு இருக்கேன். இஸ்லாத்தில் எனக்கு இன்னும் பிடிச்சதுன்னா, நம்ம வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பார்த்திங்கன்னா சலாத்தை பரப்ப சொல்றது, யாரை பார்த்தாலும் சலாம் சொல்கிறது, உணவு முறையில் வந்து சுத்தமாக சாப்பிட்றது, அப்புறம் நம்ம வந்து சாப்பிடும் முறையில் வந்து கையை சுத்தப்படுத்திட்டு சாப்பிட்றது. இஸ்லாத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொழுகையில் ஒரு உயர்வு தாழ்வு பார்க்காம சரிசமமாக எல்லாரும் நிற்கிறது பிடிச்சிருக்கு. மற்றபடி ஒழுக்கமாக நடந்துக்கிறது, பொறுமையாக இருக்கிறது, பணிவாக இருக்கிறது.